Hi friends, welcome to Sivakalai சமையல். இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு எப்படி மேங்கோ புட்டிங் செய்கிறதுன்னு சொல்லித்தரப்போகிறேன். வாங்க பார்க்கலாம். மேங்கோ புட்டிங் செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். ரெண்டு நல்ல பழுத்த மாம்பழம், உப்புக்கு தேவையான அளவு ஜீனி, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை லிட்டர் தண்ணி கலக்காத கட்டிப்பால். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவில் லைட்டாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கல கலந்து வச்சுக்கலாம். இப்போ மாம்பழத்தை அரிஞ்சு தோலை எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே உள்ள சதையை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். மாம்பழத்தில் உள்ள சதையெல்லாம் தனியாக எடுத்தாச்சு. இதை எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான சுகரையும் இதோடய கலந்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பேஸ்டாட்டம் அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு ஏனத்துக்கு மாற்றிக்கலாம். அரை லிட்ரு பாலை இந்த பேஸ்ட்டோட கலந்துக்கலாம். விஸ்கை வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. அடுப்பில் வந்து ஒரு எண்ணெய் சட்டி வச்சு சட்டி காஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க மாம்பழ விழுதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு விஸ்கு வச்சு கட்டிப்படாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்த உடனேயே இந்த பேஸ்ட்டு நல்லா கட்டிப்படும். அதனால் கைவிடாமல் நல்லா கலந்துக்குங்க. நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க பாருங்கள். இது மாதிரி கட்டி கட்டியாக விழணும். அந்த டயத்தில் இதை அப்படியே இறக்கி எந்த மோல்டில் நம்ம ஊற்றிக்கிறோமோ அந்த இதில் நம்ம பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இப்போ மோல்டில் ஊற்றியாச்சு. இதை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு இருக்கட்டும். ஃப்ரிட்ஜில் நல்லா செட் ஆகிடுச்சு. இதை அப்படியே இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மேங்கோ புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னா சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வயிறுகள் நிறையட்டும், மனங்கள் வாழ்த்தட்டும். நன்றி.